பாகம் 7. அது ஒரு சீர்திருத்த கல்யாணம். ராகு காலம் யமகண்டம் பார்த்து பக்குவமான சமயத்தில் நடத்தப்படும். அப்படியும் ஆகாமல் இப்படியும் ஆக முடியாமல் போன ஒரு கலப்பட கல்யாணம். நெல்லை மாவட்டத்தில் அருகருகே உள்ள கிராமங்களை சேர்ந்த சுமார் 5000 பேர் குடியிருக்கும் இந்த பகுதியில் இப்படிப்பட்ட கல்யாணங்கள் தான் நடக்கின்றன. இருப்பினும் இந்த கல்யாணம் ஓரளவு வேறுபட்டது. பெருமாளின் பூர்வீக கிராமத்தை சேர்ந்தவர்கள் உறவுமுறை சங்கம் என்று ஒன்றை உருவாக்கியிருக்கிறார்கள். பணக்காரர்கள் ஆட்டி படைக்கும் இந்த சங்கத்தில் ஏழைகள் வீட்டு திருமணங்களில் சங்க நிர்வாகிகள் வாழ்த்துரை வழங்கியாக வேண்டும். இது ஒரு கட்டாய இன்விடேஷன். இல்லையானால் அந்த ஏழைகள் தள்ளி வைக்க விட்டு விடுவார்கள். நிர்வாகிகள் ஆளுக்கு ஒரு வார்த்தை பேசுவதில், அதுவும் வாழ்த்தி பேசுவதில் என்ன கோளாறு என்று கேட்கலாம். கோளாறே அங்குதான் இருக்கிறது. முதலாவதாக ஆளுக்கொரு வார்த்தை பேசாமல் ஊமைக்கு ஊறுவாயன் சண்டை பிரசண்டன் என்பது போல் ஒவ்வொரு பணக்கார நிர்வாகியும் தன் பவுன்கார மோதிரங்களையும் டெர்லின் சட்டை பைகளுக்குள் தெரியும் 100 ரூபாய் நோட்டுகளையும் ஏழை பாழைகள் தொடாமலே பார்க்க வேண்டும் என்பது போல் அரை மணி நேரமாவது பேசுவார். இந்த அரை மணிக்குள் அதாவது அதாவது என்ற வார்த்தை மட்டும் 1000 தடவை வரும். இரண்டாவதாக நிர்வாகிகளின் எண்ணிக்கை அதிகம். பணக்காரர்கள் மட்டும் நிர்வாகிகளாக இருப்பதா என்று ஒரு பேச்சு வந்தபோது அந்த தந்திரகார நிர்வாகிகள் போர்ட் ஆஃப் ரெவென்யூ என்பது மாதிரி வருவாய்க்குழு, மலர்குழு என்று 2 குழுக்களை போட்டு சில வாயாடி ஏழைகளை அவற்றில் போட்டு விட்டார்கள். ஆக அந்த வாக்கு ஓ வருவாய்க்குழு உறுப்பினர் இப்படித்தான் அழைப்பிதழில் போட்டிருந்தது. செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர், உதவி செயலாளர், நிர்வாக செயலாளர், தலை, துணைத் தலைவர், இணைத்தலைவர், உதவி தலைவர், பொருளாளர், துணை பொருளாளர், துணை பொருளாளர், இணை பொருளாளர், நிர்வாக பொருளாளர் என்று 20 பேர் பேசி நேரம் இருந்தால் இன்னும் 10 பேரும் பேச வேண்டும். இவர்கள் பேசி முடிப்பது வரைக்கும் காத்திருப்பது என்றால் மணமக்களுக்கு முதலிரவு வருவதற்கே 3 மாதம் ஆகும். மணமக்களை வாழ்த்தி தலைவரும் இதர நிர்வாகிகளும் பேசி முடித்த பின்னர் ஒரு வாக்குவு பேச எழுந்தார். மணமக்களுக்கு தாங்க முடியாத எரிச்சல். பேசி முடித்தவர்களுக்கும் பேச போகிறவர்களுக்கும் அதே எரிச்சல். பேசுகிறவர் மட்டும் எவரையும் கண்டு கொள்ளவில்லை. கூட்டத்தின் அருகோ பசி தொல்லை. சாப்பாடு பக்கத்திலே இருந்தபோதும் பசி, வயிற்றுக்கு வெளியிலே வந்தபோதும் ஒரு பேச்சை, அதுவும் உருப்படாத பேச்சை கேட்பது என்றால் செவிக்கு உணவு திகட்டியதால் வயிற்று உணவை தியாகம் செய்துவிட்டு ஒரு சிலர் வெளியே வந்தபோது சொக்கலிங்கம் மனைவி மகள் சகிதமாக காரிலிருந்து இறங்கினர்.
உள்ளே இருந்து ஓடி வந்த அவருடைய தங்கை செல்லம்மா, வாங்கண்ணா, கொஞ்சம் முன்னாலே வரப்படாதா என்று கெஞ்சுவது போல கேட்டாள். அண்ணனின் கைகளை பற்றி கண்களில் ஒற்றி கொண்டாள். பார்வதியால் பொறுக்க முடியவில்லை. இவர் என்ன மேடையிலே உட்கார போறாரு, சீக்கிரமாய் வாரதுக்கு என்றபோது மல்லிகா சிரித்து கொண்டே, மேடையில் பேசுகிறவங்க தான் கடைசியில் வரணும் அப்பா, நீங்கள் லேட்டாக வந்ததுனால தலைவராக ஆயிட்டீங்க, அதனால் மேடையில் போய் உட்காரணும், இடம் இருந்தால் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். ஆமாண்ணா, அவர் அப்போதே உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தார் என்றாள் செல்லம்மா. செல்லம்மா அவர்களை வரவேற்பது போல் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே முன்னால் நடக்க மூவரும் உள்ளே போனார்கள். கூட்டத்தில் லேசான பரபரப்பு. சொக்கலிங்கத்தின் உதவி தேவைப்படலாம் என்று கருதிய இரண்டு பேரும், அவர் ஒரு காலத்தில் செய்த உதவியை இன்னும் நன்றியுடன் பாராட்டும் ஒருவரும் நாற்காலியில் இருந்து எழுந்தார்கள்.